Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள். For bookings call 9962036203.
Sirkazhi அருகே தர்காஸ் கிராமத்தில் வலையில் சிக்கி தவித்த 7 அடி நீளம் கொண்ட சாரை பாம்பு பாதுகாப்பாக பிடிக்கப்பட்டு வனத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த தர்காஸ் மாரியம்மன் கோவிலைச் சேர்ந்தவர் ஆதிக்கண்ணன். இவரது வீட்டின் கொல்லைப்புறத்தில் பாம்புகள் அதிகமாக இருந்ததால் பாதுகாப்பிற்காக வேலியை சுற்றி மீன்பிடி வலை கட்டி வைத்துள்ளார். கொல்லைப்புறத்திற்கு சென்றபோது வலையில் சாரை பாம்பு ஒன்று சிக்கி தவித்துள்ளது. இதனை கண்ட ஆதிக்கண்ணன் பாம்பு பிடி வீரரான சீர்காழியைச் சேர்ந்த பாம்பு பாண்டியனுக்கு தகவல் கொடுத்தனர். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த பாம்பு பாண்டியன் வலையில் சிக்கி தவித்த 7 அடி நீளமுள்ள சாரை பாம்பை லாவகமாக வலைகளை அறுத்து பாதுகாப்பாக மீட்டு வனத்துறையினரிடம் ஒப்படைத்தார்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
சத்யம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் சென்னை சிட்டில வெறும் 1,49,000க்கு வீட்டு மனையா? Call 9962036203.